கனமழை எச்சரிக்கையை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மே பதினைந்தாம் தேதி முதல் மே பத்தொன்பதாம் தேதி வரை இருபத்தி ஆறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிற சூழலில் இந்த அறிவுறுத்தலானது தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. கனமழையால் சேதங்கள் ஏற்படுவதை தடுக்க உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்களுக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை கடிதம் எழுதியிருக்கிறது. கனமழை எச்சரிக்கை தொடர்பாக ஆட்சியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கனமழையை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்க வேண்டும். கனமழையின் போது எதிர்பாராத நிகழ்வுகள் ஏற்பட்டால் ஆட்சியர்கள் உடனே பேரிடர் மேலாண்மை துறைக்கு தகவல் அளிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களுக்கும் பேரிடர் மற்றும் வருவாய்த்துறை சார்பில் கடிதம் எழுதப்பட்டிருக்கு. கடிதத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு?
நிச்சயமாக தமிழகத்தில் மொத்தம் இருபத்தி எட்டு மாவட்டங்களுக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை எச்சரிக்கையானது விடப்பட்டுள்ளது. குறிப்பாக கூறும் என்றால் இந்த பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய ஆகிய இந்த ஐந்து நாட்களுக்கு விருதுநகர், தென்காசி, தேனி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள், மேலும் நீலகிரி, திருச்சி, மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட இருபத்தி எட்டு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையானது இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் பேரிடர் மேலாண்மை துறையானது ஒரு அவசர கடிதத்தை எழுதியுள்ளது. அந்த கடிதத்தில் மிக முக்கியமாக பேரிடர் மேலாண்மை எதிர்கொள்வதற்கு நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளன. அந்த நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி இந்த கனமழையை எதிர்கொள்ள அனைத்து ஆட்சியர்களும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட நிர்வாகத்தின் கீழ் உள்ள அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் முழு வீச்சில் இந்த கனமழையை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மிகவும் முக்கியமாக இந்த பேரிடர் காலத்தில் பல்வேறு இடங்களில் மழை காரணமாக எதிர்பாராத சம்பவங்கள் நிகழும். அவ்வாறு எதிர்பாராத சம்பவங்கள் ஏதாவது நிகழ்ந்தால் உடனடியாக பேரிடர் மேலாண்மை துறைக்கு தகவல் அளிக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர்களுக்கான இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் வானிலை பேரிடர் மேலாண்மை சார்பில் தினசரி வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் அளிக்கப்படும் அந்த முன்னறிவிப்புகள் தொடர்ந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது மிக கனமழை அறிவிப்பு வந்துள்ளதால் மிகவும் முக்கியமாக இந்த இருபத்தி ஆறு மாவட்டங்கள் தற்போது நெல்லை மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் தொடர்ச்சியாக அந்த மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் இந்த இருபத்தி எட்டு மாவட்ட ஆட்சியர்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று பேரிடர் மேலாண்மை துறையானது இந்த அவசர கடிதத்தை எழுதியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.